எல இமய மலை எங்க ஊரு சாமி மலை, எட்டு தேச நடுங்க எட்டு வச்சு வராரு.
தேட்டர் அனுபவம் ஏற்கனவே வந்திருக்கேன், நல்லா இருக்கு. இது வந்து சூப்பராக இருக்குது. மாஸ்லாம் ஃபைட் சீன்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தா நல்லாயிருக்கும். captain இன்னும் கொஞ்சம் காமிச்சிருந்தா நல்லா பார்த்துருப்போம்.
அவருடைய மகன் எப்படி நடிச்சிருக்காரு?
மகன் சூப்பராக நடிச்சிருக்காங்க. ஃபைட் சீனில் மாசாக பண்ணியிருக்காங்க. எதுவுமே சொல்கிறதுக்கு இல்லை, நல்லா பண்ணியிருக்காங்க. Thank you.
இந்த யானையெல்லாம் நடிச்சிருக்கோம், அந்த பாண்டிங் எப்படி இருக்கு அவங்களுக்குள்ள?
எனக்கு அவங்களுக்கும் நல்ல ஒரு பாண்டிங். இவ்வளோ ஒரு பாண்டிங் இல்லைன்னா இவ்வளோ தூரம் படம் வந்திருக்க முடியாது. ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு நடிச்சிருக்காங்க. எல்லாரும் தேட்டருக்கு வந்து படம் பார்க்கணும்.
ஃபைட்டெல்லாம் எப்படிக்கா இருக்கு?
ஃபைட்ல மாசா இருந்துச்சு, சொல்லிட்டேனே.
படம் செம்மையாக இருந்தது. ஃபைட்டெல்லாம் செம்மையாக இருக்குது. ஃபைட்டு அந்த சீன் வந்து தலைவரை ஞாபகப்படுத்துகிற அந்த இது அப்படியே தலை captain மாதிரியே ஃபைட் பண்ணிட்டு அந்த கண்ணை பார்க்கும்போதெல்லாம் captain ஞாபகம். அந்த தலைவர் வரும்போது எங்களுக்கு சொல்கிறதுக்கு ஒரு வார்த்தைகள் இல்லை, உணர்வு தான். அந்த ஒரு கண்ணீர் அப்படியே வந்துருச்சு. படம் செம்ம ஹிட்டு. ஒளிப்பதிவெல்லாம் செமையாக இருக்குது. எல்லாமே சாங்ஸு மியூசிக் எல்லாமே செமையாக இருக்குது. எதுவுமே ஒன்று கூட ஒரு இடம் கூட தொய்வு கிடையாது. செமையான ஹிட் ஆகும் இந்த படம்.
அவர் எப்படி நடிச்சிருக்காரு விஜய் பிரபு?
செமையாக உயிரை கொடுத்து தம்பி நடிச்சிருக்கு. சொல்கிறதுக்கு இது இல்லை. நன்றி.
எல இமய மலை எங்க ஊரு சாமி மலை, எட்டு தேச நடுங்க எட்டு வச்சு வராரு. திரிசூலம் மீச வச்சு தீப்பொறியா பொட்டு வச்சு கரிகாலன் சோளம் போல கால் நடந்து வாராரு. அந்த மனுநீதி சோழனுக்கே மறுபுறப்பா வாராரு. அந்த தர்ம மகராசாவுக்கே தர்மம் சொல்லி தந்தாரு. அது மாதிரி என்னோட captain எம்ஐயில் வந்து பையனுக்கு வழி நடத்தி செல்றாரு. இதில் captain நடிச்சிருக்காரு, shanmuga pandiyan நடிச்சிருக்கிறாரு, கஸ்தூரி ராஜா ஐயா நடிச்சிருக்காரு, இளையராஜா அப்பா இசையமைப்புல நடிச்சிருக்கிறாரு. அப்படி யானை, அந்த மணியனா வந்த யானை அற்புதமாக நடிச்சிருக்கு. இப்படி எல்லாரும் நல்லா நடிச்சிருக்காங்க. படம் மாபெரும் வெற்றி, எந்த லேகும் கிடையாது. 3 ஃபைட்டு டைட்டு, ஓகேவா. அதுக்கப்புறம் வந்து 3 பாட்டு செம்ம, பிஜிஎம் சூப்பராக இருக்குது. கடைசி 20 நிமிஷம் தெறிக்க விட்டுட்டாரு shanmuga pandiyan. அந்த அளவுக்கு ஃபைட்டு வந்து காளியோட யுத்தம் பண்ணி தன்னோட உயிரான தம்பியை அண்ணனை வந்து காப்பாத்துறாரு. மணியன் யானையை வந்து காப்பாத்துறாரு. கதைக்களம் புதுசு. ஒரு யானையை எப்படிலாம் நம்ம வாழ வைக்கணும், எப்படி நமக்குள்ள அதை வச்சிருக்க முடியுன்ற ரூல்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க. படம் சூப்பர் சூப்பர் சூப்பர். ஓகே,
என்ன படை
அதான் captain ஏஐயில் வந்து யானையை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு மகனும் அப்பாவும் பேசிக்கிறாங்க. செம்மையா பண்ணியிருக்கிறாரு. 1000 கிலோமீட்டர் தாண்டி போன்னு captain ஆப்ஷன் சொல்றாரு. அதை தேடிக்கிட்டு நார்த்து சைடு போய் காப்பாற்றி கொண்டு வராரு. ஓகேவா. அதில் 4 பேர் நல்லா நடிச்சிருக்காங்க. எங்கள் captain ஃபுல்லாக நடிச்சிருக்கிறாரு, அவர் பையன் ஃபுல்லாக நடிச்சிருக்கிறாரு அப்படின்னு பெருமையாக சொல்கிறேன். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அக்கா என்ன மெசேஜ் சொல்ல வராங்க படத்தில்?
ஓகே, என்ன மெசேஜ்னா, ஒரு யானையை கூட தான் பெத்த பிள்ளை மாதிரி பார்க்குறாங்க. அந்த யானையை வச்சு வளர்க்குறதுக்கு 1008 ரூல்ஸ் இருக்குது. அந்த ரூல்ஸை பிரேக் பண்ணி ஒரு சொந்தக்காரன்ட்ட வந்து பணத்தை வாங்கிடுறாங்க. அந்த சொந்தக்காரன் கொடுக்குற துரோகம் தான் அந்த யானையை மிஸ் பண்ணிடுறாங்க. கடைசியாக சேஸ் பண்ணி பிடிக்கிறாங்க. இதுதான் கதை. ஓகே,
சொல்லுங்க, எப்படி இருக்கு படம்? எப்படி இருக்கு?
சார் படம் ரொம்ப நல்லா இருந்தது சார். ஃபைட் சீன்லாம் நல்லா இருந்தது. அதனோட அந்த நட்பு உணர்வு பூர்வமாக வெளிப்படுத்தியிருந்தாங்க யானைக்கும் Shanmugapandian சாருக்கும். அது ரொம்ப பியூட்டியாக இருந்தது. அதுக்கப்புறம் இளையராஜா மியூசிக் நல்லா இருந்தது. எல்லாமே சூப்பர் சார். படம் வந்து நல்லா சூப்பராக இருக்கு.
நீங்கள் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தீங்க?
என்ஜாய். நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுவேன்னா, எனக்கு ஃபைட் சீன் ரொம்ப பிடிச்சிருந்தது. அடுத்து வந்து ஒரு தைரியமாக வந்து ஃபேஸ் பண்ணணும் எதுவாக இருந்தாலும். நட்பு வந்து ரொம்ப இதுவாக கொண்டு வந்திருக்காங்க. அது ரொம்ப பியூட்டியாக இருக்குது சார்.
அவர் எப்படி நடிச்சிருக்காரு Shanmugapandian?
செம்ம சூப்பராக நடிச்சிருக்காரு சார் அவர். எப்படி சொல்கிறது, ஒவ்வொன்றும் வந்து பார்த்து பார்த்து நடித்த மாதிரி இருந்தது. captain வந்து ஒரு விஷயம் எடுத்தாருன்னா அதை சக்ஸஸ் தான் பண்ணுவார். ஸோ அதுக்கு ஈக்குவலாக நடிச்சிருக்காரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார்.
இந்த படத்தில் அப்பா பேரை காப்பாற்றுவாரா?
கண்டிப்பாக சார், அவரோட ரத்தம் சார், கண்டிப்பாக காப்பாற்றுவார்.
சரி, இந்த படத்தில் உங்களுக்கு
மக்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவாங்க. மக்கள் வழியில வந்து எப்படி சொல்றது, அவரும் வருவார். captain என்ன சொல்லி அவரை வந்து வழி நடத்தினாரோ அந்த வழியை வந்து அவர் கொடுப்பாரு, கண்டிப்பாக கொடுப்பாரு.
சரி, இந்த படத்தில் என்ன மெசேஜ் சொல்ல வராங்க?
மெசேஜ்னா எனக்கு வந்து அந்த நட்பு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கும் அந்த சண்முக பாண்டிக்கும் வந்து பிரிஞ்ச ஒரு இது வந்து கொண்டு வந்திருக்காங்க. மிருகத்துக்கே இந்த அளவுக்கு இருக்குதுன்னா நம்ம மனுஷாளுகள் வந்து அந்த அளவுக்கு இருக்கணும். ஒரு பக்கத்து வீட்டில் இருக்கிறோம், நம்ம சண்டை போட்டுக்கிறோம், ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே வந்து ஒரு சின்ன பிரச்சனை வருது, ஆனால் அதை வந்து நம்ம பேசி தீர்த்துக்க மாட்டோம். அது ஒரு பெரிய விஷயமா போய் முடியும். அதை வந்து நம்ம பேசி தீர்த்துக்கணும். அந்த நட்பை வந்து வெளிப்படுத்தினாவே நார்மலாக இருக்கும்.
உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு சீனு?
எனக்கு பிடிச்சது வந்து ஃபைட் சீன் ரொம்ப பிடிச்சது சார். எனக்கு.
சூப்பராக இருந்தது சார். அவர் அந்த கர்ப்பிணி பொண்ணை தாங்கி பிடிச்சாரு பார்த்தியா, அது ரொம்ப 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 சந்தோஷமா இருந்தது சார். அந்த பூசாரியை எடுத்து நின்னுது, ஃபைட்டு சீனு எல்லாமே ரொம்ப பிடிச்சிருக்குது சார். எந்த ஒரு குறையுமே இல்லை. அந்த கேட் பண்ண இன்னொரு வாட்டி எழுந்து வந்த மாதிரி இருந்தது சார். ரொம்ப மனசு ரொம்ப குளிர்ந்து போச்சு சார். ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஆரம்பத்தில் வந்து captain ஐ காட்டியிருப்பாங்க.
ஆமாம், காட்டினாங்க.
அப்படி எப்படி ஃபீல் பண்ணீங்க?
ரொம்ப ரொம்ப மனசு அப்படியே ரொம்ப இதுவாக இருந்துச்சு சார். அவரே நேரடியாக பார்த்த மாதிரியே இருந்தது சார்.
அவரோட மகன் எப்படி நடிச்சிருக்காரு படத்தில்?
சூப்பராக நடிச்சுக்கிறாரு, செம்மையாக நடிச்சுக்கிறாரு. அவருக்கு ஈக்குவலாக இவர் நான் இன்னும் மேலே மேலே நல்லா வருவார் சார்.
படம் சூப்பராக இருந்துச்சுங்க சார். padaithalaivan captain sir மகன் நடித்த படம். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இது அவருக்கு ரெண்டாவது படம்னு நினைக்கிறேன். பட் இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். படத்துடைய ஃபர்ஸ்ட் ஹாஃபில் கொஞ்சம் ஸ்லோவாக தான் போணுச்சு. ஆனால் செகண்ட் ஹாஃப் சூப்பராக இருந்துச்சு. அதில் விட கிளைமேக்ஸு பக்கா. எப்படி சொல்கிறது, ஒரு அசுரனை கொன்று அடுத்து ஒரு புது ஒரு ஜீவன் உயிருக்கு வர்றது. ஸோ கான்செப்ட் நல்லா இருந்துச்சு.
படம் வந்து பெருசாக இல்லைன்ற மாதிரி ஒரு டாக் வருது, உண்மையா பொய்யா?
பெருசா இல்லை சார். சென்டிமெண்டல் அங்கங்க சென்டிமெண்ட் இருந்துச்சு, பட் அவ்வளோக்கா கதை இல்லை.
எந்த இடத்துல கோட்டை விட்டாங்கன்னு நினைக்கிறீங்க?
எந்த இடம் அப்படின்னா எனக்கு சரியா சொல்ல தெரியல.